இன்றைக்கி வாங்க நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி பீட்ரூட் சட்னி வச்சு அதுக்கு பொரியல், புடலங்காய் பொரியல் வைக்க போகிறேங்க. பீட்ரூட் சட்னி தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில். இந்த பீட்ரூட்டை கட் பண்ணி வச்சு பீட்ரூட்டை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாங்க. அப்புறம் தேவையான அளவு வரமிளகாங்க. வரமிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா போட்டுக்கலாம். அப்புறம் இந்த வணங்கும் போதே கொஞ்சம் புளி போட்டு அதோட வணக்கிக்கலாங்க. புளியும் போட்டோன்னா நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கைவிடாமல் கிண்டி விட்டுக்கலாங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் தாங்க இந்த புளி போடுறோம்ல அது பிடிக்குங்க, சட்டியில் பிடிச்சிக்கும். அதனால் நல்லா பக்கத்துலேயே இருந்து நல்லா கிண்டி விட்டிங்கன்னா நல்லா வணங்கிருங்க. அப்புறம் ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ கிண்டி விடலாங்க. நல்லா கிண்டி விட்டால் வணங்கிருங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கிண்டினா போதுங்க. நீங்கள் சிம்லேயே வச்சு கூட பக்கத்துலேயே இருந்து கிண்டி விடலாம், இல்லை ஸ்பீடாக வச்சு கூட கிண்டி விட்டால் நல்லாயிருக்குங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் இது நல்லா பிடிக்குங்க. அதனால் நான் அடிக்கடி செய்வேங்க. பீட்ரூட் சட்னி தாங்க பிடிக்கும். பொரியலும் சாப்பிடுவாங்க, ஆனால் சட்னியும் பிடிக்குங்க. அதோடய கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாங்க தேவையான அளவு. இப்போ அடுத்தது புடலங்காய் பொரியலுக்கு இந்த பக்கம் பண்ணிக்கலாங்க. அதுக்கு கொஞ்சம் நேரம் அப்படியே வணங்கட்டுங்க. புடலங்காய் பொரியலுக்கு கடுகு, பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாங்க. தாளிச்சிட்டு புடலங்காய் போட்டு வணக்கி விட்டால் அது வேலை முடிஞ்சிருங்க. இதுக்கு தேவையான அளவு பச்சை மிளகா, வெங்காயம், கருவேப்பிலெல்லாம் போட்டுக்கலாங்க. அப்புறம் காயை கட் பண்ணி வச்சுருந்து போட்டுக்கிட்டு அதை நல்லா வணங்கினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சா அது ஒரு பக்கம் வேலை முடிஞ்சிருங்க. அப்புறம் அதுக்கு தேங்காய் எடுக்கணுங்க. தேங்காய் திருகி போட்டால் அது வேலை முடிஞ்சதுங்க. இது சட்னி அரைச்சிட்டேங்க. பீட்ரூட்டு ஆற வச்சு அரைச்சிட்டேங்க. அதுக்கு கடுகு, கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து சட்னியை ஊற்றிக்கிறேங்க அரைச்சி வச்சதை. இதுக்கு தேங்காய் போட்டேங்க. தேங்காய் போட்டு 2 பேரட்டு பரட்டி விட்டு அதை ஆஃப் பண்ணிடலாங்க. நம்ம வீட்டில் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. பீட்ரூட் சட்னி புடலங்காய். நம்ம வீட்டில் இன்றைக்கி இதாங்க சாப்பாடு. வாங்க எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.